சந்தை நிலவரம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை இந்த சந்தை ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். இந்த வீடியோ பதிவில் வளர்ப்பு செம்மறி ஆடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த வளர்ப்பு செம்மறி ஆடு எவ்வளோ விலை சொல்கிறாங்க, அது டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஜோடி பதினாலு ரூபா சொல்கிறாங்க. பதினாலாயிரம் ஜோடி.
Okay okay.
இப்போ பதிமூணு ரூபாய்க்கு கேட்டுன்னு இருக்கோம்.
Okay okay.
பதிமூணு ரூபாய்க்கு மூணு மாதம் குட்டி இது.
இது மூணு மாதம் குட்டி.
நல்லா தெளிவாக இருக்கும், எந்த ஒரு குறைபாடும் இருக்காது.
ஒரு ஆடு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா கணக்கு, பதிமூணாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க ஜோடி. பதிமூணாயிரம்.